குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், tarot card reader, reiki master, Saraswathi ஜோதிட நிலையம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதி மாலை நாலரை மணி அளவில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து மிக முக்கியமான ஒரு பெயர்ச்சி. எல்லா கிரக பெயர்ச்சியுமே நமக்கு ஒரு வாய்ப்பு தான். நம்ம ஜனன ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு ஒரு ஜோதிடரால நீங்க என்ன பாவ புண்ணியங்கள் பண்ணியிருக்கீங்க, என்ன நோக்கத்துக்காக, இந்த பிறப்பின் நோக்கம் என்ன, இதெல்லாம் வந்து ஒரு ஜோதிடரால துல்லியமாக சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து உங்களுடைய பாவ புண்ணியங்களை ஆராய்ஞ்சு நீங்க வந்து எதை கூட்டணும், என்ன புண்ணியங்களை கூட்டணும், எந்த பாவங்களை குறைக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒரு மறு வாய்ப்பா நமக்கு அமையுது. இப்ப எப்படி சூரியன் ஆத்மகாரகன், சந்திரன் மனோகாரகன் அப்படின்னு சொல்ற மாதிரி சனி பகவான் வந்து கர்மகாரகன்னு சொல்றோம். நம்ம செய்யக்கூடிய ஒரு தொழில், அதன் மூலமா வரக்கூடிய வருமானம் எப்படி குரு பகவான்னு சொல்றோமோ, அதன் மூலியமா கிடைக்கக்கூடிய சுகபோகங்கள் எப்படி சுக்க பகவானோட காரகத்துவம்னு சொல்றோமோ, அதே மாதிரி விசிபிள் கர்மாஸ் எல்லாமே ஒவ்வொரு கா கிரகங்களுடைய காரகத்துவமா இருக்குது. பணம் அப்படிங்கிறது ஒரு விசிபிள் கர்மா, அதை வந்து குரு பகவானுக்கு காரகத்துவப்படுத்துறோம். அதே மாதிரி இன்விசிபிள் கர்மாஸ், நம்மளுடைய பாவ புண்ணியங்கள், அது வந்து அதை ஆளுமை செய்யக்கூடிய கிரகங்கள் யாரு அப்படின்னா ராகு பகவானும் கேது பகவானும் தான். அப்படி இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன்களை வந்து ஒவ்வொரு பெயர்ச்சியின் போதும் ராகு பகவானும் கேது பகவானும் நமக்கு வழங்குவாங்க. சனி பகவானுடைய காரகத்துவம் தொழில்னாக்க அதன் மூலமா வரக்கூடிய வினை பயன், அதனுடைய காரகத்துவம் வந்து ராகு பகவானும் கேது பகவானும் தான். இந்த பாவ புண்ணியங்கள் ஜனன ஜாதகத்துல நம்ம எந்த இடத்துல ராகு பகவானும் கேது பகவானும் உட்கார்ந்து இருக்காங்களோ, எந்த பாவகத்துல இருக்காங்களோ அதை வச்சு நம்மளால கண்டிப்பா அனலைஸ் பண்ணிக்க முடியும். இப்படிப்பட்ட ராகு கேது பயிற்சி வந்து நம்ம வாழ்வியல்ல எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கறது எல்லாருக்குமே தெரியும். இப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரியான பலாபலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு ராகு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கும் கேது பகவான் மூன்றாம் இடத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த ராகு கேது பெயர்ச்சியில ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய பாக்கியஸ்தானம், மூன்றாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சி ஸ்தானம். அப்ப வந்து நீங்க முயற்சி பண்ணா சகல சௌபாகியங்களையும் அடையலாம் அப்படிங்கிறத ஒன் லைன்லயே வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சொல்லிடுது. அப்போ நீங்க வந்து ஒரு ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாம இருக்கீங்க, கடவுள் வழிபாடு, கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னா கண்டிப்பா இந்த ராகு கேது பயிற்சியில அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரும். கடவுள் நம்பிக்கை, கடவுளுடைய அருள் என்ன அப்படிங்கிறத நீங்க அறிஞ்சிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். பாக்கியஸ்தானம் அப்படிங்கும்போது நீங்க பூர்வ புண்ணிய பூர்வ ஜென்மங்கள்ல பண்ண புண்ணிய கர்மாக்கள் ஆக்டிவேட் ஆகக்கூடிய இடம். நீங்க போன ஜென்மத்துல வந்து என்ன பாவம் பண்ணியிருக்கீங்களோ, என்ன புண்ணியம் பண்ணியிருக்கீங்களோ அதற்கான நற்பலன்களையும் தீய பலன்களையும் அனுபவிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல இன்விசிபிள் கர்மாக்கு அதிபதிகளான காரக அதிபதிகளான ராகு கேது வரும்போது உங்களுடைய ப அது என்ன சொல்றது, லாஸ்ட் பர்த்ல நீங்க என்னென்ன பண்ணிருக்கீங்களோ அதற்கான விஷயங்களை அனுபவிக்க போறீங்க. நீங்க நல்லது பண்ணி இந்த ஜென்மத்துல பிறப்பெடுத்திருக்கீங்க அப்படின்னா நல்ல விஷயங்களை அனுபவிப்பீங்க. தீயதை பண்ணி இந்த ஜென்மத்துல பிறப்பெடுத்திருக்கீங்க அப்படின்னாக்கா தீயதை அனுபவிப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு ராகு கேது பயிற்சி உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அமையுது. இதுல நீங்க வந்து என்னென்ன பண்ணா உங்களுக்கு நற்பலன்கள் அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவதா இது வரைக்கும் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னா கண்டிப்பா கடவுள் நம்பிக்கையை ஏற்படுத்துங்க. இல்லைங்கிறதுக்கு உங்களை மிஞ்சின ஒரு பவர் இருக்கு, ஒரு சுப்ரீம் பவர் இருக்கு, இல்லைன்னே சொல்ல முடியாது. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையும் ஒரு பவர் வந்து அந்த இடத்துல எக்ஸிக்யூட் ஆகுது. அப்படி இருக்கும்போது கடவுள் நம்பிக்கை இல்லை, கடவுள் இல்லை அப்படின்னு நாத்திகம் பேசுறத கண்டிப்பா நிறுத்தணும். நிறுத்திட்டு கண்டிப்பா ஒரு கடவுள் வழிபாடை எடுத்துக்கங்க. அது உங்களுடைய குலதெய்வமா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு பிடித்த குருமார்களா இருக்கலாம். ஏதோ ஒரு வழிபாடு கண்டிப்பா நீங்க பண்ணணும். அப்பதான் வந்து இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி முயற்சி ஸ்தானத்துல வரக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு முயற்சிகளை தடை பண்ணுவாரு. அப்ப வந்து நீங்க ஒரு எனக்கு சரியான தொழில் அமையல, சந்தான பாக்கியம் இல்ல, ஒரு வீடு வாசல் இல்ல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க வழிபாட்டின் மூலமாக மட்டும்தான் சரி செய்ய முடியும். நீங்க எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் கண்டிப்பா இறை அருள் இல்லாம இந்த பாக்கியங்களை உங்களால அடைய முடியாது. அதனால இறை வழிபாடுக்கு தான் நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும், மற்ற விஷயங்கள்லாம் அப்புறம். அதே மாதிரி மூன்றாம் இடத்துல வந்து இளைய சகோதர ஸ்தானம்னு சொல்றோம். எந்த உறவுகள், அதே மாதிரி ஒன்பதாம் இடம்ங்கிறது தந்தைன்னு சொல்றோம். அப்ப தந்தை கூடவும் இளைய சகோதரர்கள் கூடவும் ஒரு இணக்கமற்ற சூழ்நிலை உருவாகக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். தந்தை சொல்றதை கேட்டு நீங்க நடந்தீங்க, ஏன்னா தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தந்தை சொல்றதை கேட்டு நீங்க நடந்தீங்க, மூத்தோர்களை மதிச்சு நடந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல நற்பலன்களை அனுபவிப்பீங்க. அதே மாதிரி இளைய சகோதரர் கிட்ட விட்டு கொடுத்து போனீங்க, தம்பி தப்பு பண்ணிட்டா, தங்கை தப்பு பண்ணிட்டா அப்படின்னா அந்த இடத்துல நீங்க விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். அவங்களோட மல்லு கட்டிக்கிட்டு நின்னீங்க, அவன் சொல்றது தப்பு, அது எப்படி சரியா வரும் அப்படின்னு மல்லு கட்டிக்கிட்டு நின்னீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு நீங்களே உங்களை அறியாம ஒரு நெகட்டிவிட்டியை அட்ராக்ட் பண்ணுவீங்க. அது உங்க தொழிலையும் ஒரு இம்பாக்டை கொடுக்கும், உங்களுடைய குடும்பத்திலையும் ஒரு இம்பாக்டை கொடுக்கும், உங்களுடைய மன ரீதியாவும் ஒரு இம்பாக்டை கொடுக்கும், உடல் ரீதியாவும் ஒரு இம்பாக்டை கொடுக்கும். இதனால நீங்க வந்து நிதானத்தை கடைபிடிங்க. உறவு சார்ந்த விஷயங்கள்ல மிகவும் கவனத்தை செலுத்தணும். இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு வந்து கண்டிப்பா உங்களுடைய பூர்வ ஜென்ம பலாபலனை தான் அனுபவிக்க போறீங்க. நீங்க இது வரைக்கும் செஞ்சு வச்ச நன்மை தீமையை தான் அனுபவிக்க போறீங்க. அதனால கடவுள் வழிபாடு இது வரைக்கும் நீங்க நிறைய ஒரு ப்ராப்பரா இல்லை, நானு டிசிப்ளின்டா இல்லை, அதிகமா நல்லது செய்யல அப்படின்னு இருந்தா இந்த இடத்துல நீங்க இறை வழிபாடுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியை அட்ராக்ட் பண்ணி உங்களால மேம்பட முடியும் அப்படிங்கிற மாதிரியான பெயர்ச்சியா அமையுது. மிதுன ராசிக்காரர்கள் மிக மிக கவனமா இருக்கணும், இறையருள்ல கவனத்தை செலுத்தணும். மற்றபடி தொழில் ரீதியா இருக்கட்டும், அந்த இடத்துல நீங்க டிசிப்ளின்டா ஒர்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெட்டரா மூவ் ஆன் ஆயிடும். தடை முயற்சி ஸ்தானத்துல தடை பண்ணக்கூடிய கேது பகவான் வந்து இருக்காருங்கும் போது புதிய முயற்சிகளை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைங்க. இந்த வருஷத்துக்கு நீங்க எதுவும் புதிய முயற்சிகள் பண்ண வேண்டாம். ஆஸ் it is என்ன போயின்னு இருக்கோ அது அப்படியே போகட்டும். ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு நியூவா ஒரு ஆஃபர் வருது அப்படின்னா இப்போதைக்கு அதை அக்செப்ட் பண்ண வேண்டாம். ஈவன் தோ அது உங்களுக்கு வந்து ஒரு பெட்டரா தெரியுது அப்படின்னாலும் அந்த இடத்துல போய் நீங்க வந்து ஆஹ் அகாமடேட் ஆகி நீங்க உங்களை ப்ரூவ் பண்றதுக்கான சூழ்நிலை இது கிடையாது, அதற்கான டைம் பீரியடும் இது கிடையாது. ஸோ புதுசா ஒரு விஷயம் வருது அப்படின்னா அதை நீங்க இப்போ வந்து அக்செப்ட் பண்ணிக்க வேண்டாம். ஆஸ் it is இருக்கிறத பண்ணிட்டு வாங்க. ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா ஓகே, அதையே கண்டினியூ பண்ணுங்க. அதுலயே ஒரு புதுசா ஒரு டைவர்சிஃபிகேஷன் போகணும், ஆட் ஆன் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களும் வேண்டாம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை மட்டும் அப்படியே பண்ணுங்க. புதுசா எந்த முயற்சிகளும் எடுக்க வேண்டாம். இப்படி பண்ணீங்கன்னா இதை நீங்க வந்து இறையருளால மட்டும் கடந்து போக வேண்டிய ஒரு வருட காலம் இது. இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு புதிய முயற்சிக்கோ புதிய அனுகூலங்களுக்கோ புதிய வாய்ப்புகளுக்கோ சப்போர்ட் பண்ணாது. இறை அருளுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணும். புதுசா ஒரு மெடிடேஷன் கத்துக்கிறேன், புதுசா ஒரு குருமார்களை ஃபாலோ பண்ண போறேன், ஒரு இஷ்ட தெய்வத்தை எடுத்து நான் பண்ண போறேன், இல்ல ப்ராப்பரா ஒரு டிசிப்ளின்டா ஒரு விஷயங்களை பண்ண போறேன், டெய்லி காலம்புற அஞ்சு மணிக்கு எழுந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டு என்னுடைய நாட்களை நான் கொண்டு போக போறேன் அப்படின்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கும் ஞானம் சார்ந்த விஷயத்துக்கும் புதுசா ஒரு கோர்ஸ் கத்துக்க போறேன் அப்படின்னா கண்டிப்பா சப்போர்ட் பண்ணும். ஒரு புதிய கலைகளை கத்துக்க போறேன் அப்படின்னா சப்போர்ட் பண்ணும். ஒரு புதுசா ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை கத்துக்க போறேன்னா சப்போர்ட் பண்ணும். மற்றபடி புதுசா நான் ஒண்ணு பண்ணி அதன் மூலமா வருமானம் ஈட்ட போறேன் அப்படின்னா அது வந்து இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. இறை அருளால் கடக்க வேண்டிய பயிற்சி தான் உங்களுக்கு இது. இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். உங்க சுய ஜாதகத்துல ராகு பகவான் கேது பகவான் எங்க இருக்காரு, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்து எடுக்கக்கூடிய பலன்கள் தான் நூறு சதவிகிதம் உங்களுக்கு அக்யூரேட்டா இருக்கும். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.